பூஷண்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேர்களே. ஓம் ஐம் க்ளீம் ஷோ அன்னை மனோன்மணியாய் சிதான் மாதாவாய் எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தி வணங்குகிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகா சரணம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நிறைய நம்ம சப்ஜெக்ட் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பெயர் மாற்றம் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வை தருமா அப்படின்னு நிறைய பேருடைய சந்தேகம், கேள்வி. அதில் வழக்கம் போல் சில சாமியார்னு சொல்லிகிட்டு இருக்கவங்க சாமியார்கள் தான். அவங்க ஏதோ ஒரு தியானமோ ஏதோ ப்ராக்டிஸோ பண்ணி அவங்க இந்த மாதிரி மூச்சு பயிற்சி பண்ணுங்க, இது மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு சிலர். அப்புறம் ஒரு சிலர் நார்மலாக உள்ள பொதுமக்கள்லேயும் ஒரு சிலர் வந்து இந்த பேர் மாற்றங்கிறதெல்லாம் சும்மா, அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்கிறவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் பயனை அனுபவிச்சவன் இருக்காங்கல்ல, இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம அலுவலகத்தில் குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறதுக்காக பழைய ஆட்கள் தான் நிறைய பேர் வருவாங்க. கேட்டால் எங்கள் சித்தப்பா குழந்தைக்கு நீங்கள் தான் பேர் வச்சிங்க, எங்கள் பெரியப்பா பேத்திக்கு நீங்கள் பேர் வச்சிங்க, எங்கள் அண்ணன் குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சிங்க, எங்கள் சிஸ்டருடைய குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சிங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் பேர் வச்சு கொடுத்து அந்த குழந்த வளர்ந்து அதுக்கு கல்யாணம் ஆகி அது நல்லா வாழ்க்கையில் செட்டில் ஆகி அதோட குழந்தைக்கு நான் பேர் வச்சுட்டேங்க. அந்த அளவுக்கு 40 ஆண்டு கால அனுபவம். அதில் ஆரம்ப காலத்தில் நாங்கள் ஃபாலோ பண்ணது வெளிப்படையாக சொல்கிறேன், பண்டிட் சேதுராமன் அவர் தான் ஃபாலோ பண்ணோம். அவர் தான் வந்து நியூமராலஜியோட ஒரு கிங்காக இருந்தார் ஒரு காலத்தில். அவர் வந்து அவரை சுற்றி ஒரு கூட்டமே இருக்கும் எப்போவுமே. அவர் வந்து மதுரை மீனாட்சி அம்மனோட தீவிரமான பக்தருங்க. மதுரை மீனாட்சி அவருக்கு முழுக்க முழுக்க அருள் புரிஞ்சுது. அவர் பேர் மாற்றி கொடுத்து பல பேர் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சாங்க. அந்த முன்னேற்றம் அடைஞ்சவங்களோட ஜாதகங்களை பார்க்கும்போது அவங்க தலையெழுத்து பேர் மாற்றம் செஞ்சு முன்னேறணுங்கிற தலையெழுத்து தான். இன்றைக்கும் சில நடிகர்கள் பேரை மாற்றி வச்சதுக்கப்புறம் பெரிய ஆளாக இருக்காங்க. அரசியல்வாதிகளில் பார்த்திங்கன்னா ஊர் பேரை சேர்த்ததுக்கப்புறம் பெரிய ஆளாக இருக்காங்க. இனிஷியலை சேர்த்ததுக்கப்புறம் பெரிய ஆளாகியிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் அனுபவத்தில் நிறையா பார்த்துருப்பீங்க. சரி, அப்போ பெயர் மாற்றம் வந்து செஞ்சுட்டா அவங்கள மிகப்பெரிய ஆளாக்கி விட்டுருமா அப்படின்னா, ஒரு யானையை வந்து நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஒரு யானையை பெயர் மாற்றம் வந்து வளமான யானையாக்குற மாதிரி, உணவுப் பொருட்களாலேயோ இல்லை பழக்க வழக்கத்தினாலோ வளமான யானையாக்குற மாதிரி பெயர் மாற்றம் வளமான விஷயமாக்குங்க. முடிவெட்டக்கூடியவருக்கு ஒரு நாளைக்கு ஒரு 20 பேர் 25 பேர் வந்தால் அவருக்கு பெரிய சந்தோஷம், நல்ல வருமானம், அருமையான வருமானம். நான் ஒரு எக்மோரில் இருக்க ஒரு முடிவெட்டக்கூடிய கடை, சென்னை எக்மோரில் இருக்க முடிவெட்டுற கடை, அவர் வருஷா வருஷம் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவார். அந்த ப்ராப்பர்ட்டிக்கு vaasthu கரெக்ஷன் நான் தான் பண்ணுவேன். அவர் கட்டின ப்ராப்பர்ட்டி தான் வாங்குவார். இதுவரையிலும் 10 ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கேன். அவருக்கு பேர் நான் தான் வச்சு கொடுத்தேன். அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் சொல்லி என்னால் பெரிய ஆளானாங்களாம் சொல்லணும். அவருடைய நேரம் அவர் பேர் வச்சுக்கிறது ஒத்துக்கிறாரு. எத்தனையோ பேருக்கு பேர் வச்சுருக்கோம். சரி, பேர் மாற்றம் ஒருத்தரோட வாழ்க்கையை பெரிய அளவில் உயர்த்திருமான்னு அப்படியெல்லாம் அந்த இடத்துல நான் சொல்லவே இல்லை. இருக்கதை வளமாக்கி விட்டுரும். நல்லா படிப்பாங்க. சுக்கிரதசையே நடந்துகிட்ருக்கும். பாலிய சுக்கிரன் படிப்பை கெடுக்கும், ராகு தசை படிப்பை கெடுக்கும். சின்ன வயசில் சந்திரன் சாரத்துலேயோ செவ்வாய் சாரத்துலேயோ வந்தால் அப்போ அதெல்லாம் வந்து கட் பண்ணி வெளியில் வர்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணுங்க. பேர் மாற்றம் நிச்சயமாக ஒரு 60-70% மாற்றம் இருக்குங்க. ஒரு 60 வயசுக்கு மேலே பெயர் மாற்றம் செஞ்சு பலன் தருமானம் அதுவும் தரும். அது உண்மையாக நடந்த ஒரு நிகழ்ச்சி. காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு பெரியவர், அவருக்கு 62 வயசில் வந்துக்கிட்ட பேர் மாற்றம் செஞ்சு நான் கொஞ்சம் ஹெல்த்து நல்லா இருக்கிறதுக்கு செஞ்சுக்கிறேன் சார் அப்படின்னாரு. நம்பி வந்தார், செஞ்சு கொடுத்தோம். அவருக்கு எது அவர் ஒரு நார்மலாக ஒரு ரிட்டையர்மெண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் அவர் ரிட்டையர் ஆனவர். அவருக்கு வந்து இது வந்துட்டு இருந்தது பென்ஷன், அதை வச்சு அவர் வாழ்ந்துட்டு இருந்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னா பேர் மாற்றம் செஞ்சு எழுத ஆரம்பித்ததுக்கப்புறமா அவங்க முன்னோர்கள் பர்மாவில் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அது ஆச்சரியமாக, மிக ஆச்சரியமாக தேடி பிடிச்சி வந்து பர்மாலேருந்து அவருக்கு சொத்துக்களை விற்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி அவருக்கு வேணுங்கிற டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி அந்த சொத்துக்களை விற்று கிட்ட கிட்ட ஒரு 15-20 கோடி ரூபா அவருக்கு பணமும் வந்து அவர் தன்னுடைய வாழ்க்கை நிலை மாறி என்னை கேட்டால் நான் என்ன செய்ய குழந்தைகள்கிட்ட கொடுத்துட்டுமா? நான் இல்லைங்க, அந்த பணமெல்லாம் குழந்தைகளுக்கு தான். நீங்கள் பேங்க்கில் வந்து டேக்ஸ் போக டெபாசிட் பண்ணிவிட்டு அதில் வர்ற வருமானத்தில், ஏன்னா பசங்க அவரை கவனிக்கலைங்கிறதுக்கு ஒரு வருத்தம் இருந்துச்சுங்க. நீங்கள் அந்த பணத்தை வச்சு நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு வேலைக்காரங்க, நல்ல வேலைக்காரங்களாக நம்பிக்கையாக ஒரு 2-3 பேரை வச்சுக்கிட்டு வசதியாக வாழுங்க. உங்களுக்கு பின்னாடி இந்த பணத்தை பசங்க எடுத்துக்கிறதுக்கு எழுதி வச்சுருங்க அப்படிங்கிற அட்வைஸையும் நான் கொடுத்தேன். இது எத்தனை பேர் கோவம் வரும், எத்தனை பேருக்கு இது ஆதரவு சொல்கிறாங்களா எனக்கு தெரியாது. நான் நடந்த நிகழ்ச்சியை சொன்னேன், அவ்வளோதான். இது மாதிரியெல்லாம் நடந்திருக்குங்க. அதனால் பேர் மாற்றம் வந்து பயன் தரும். ஆனால் இப்போ நம்ம 100 பேருக்கு பேர் மாற்றிட்டோம், 100 பேரும் ஆஹா ஓகோன்னு ஆயிடுவாங்களான்னா இல்லை. 90 பேர் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் தந்துடும். முன்னாடிக்கு இப்போ நான் நல்லா இருக்கேன் சார், நிம்மதியாக இருக்கேன் சார்ன்றுவாங்க. ஒரு சிலருக்கு வேலை செய்யாமல் போகலாம். இன்றைக்கும் பாருங்கள், திருப்பதிக்கு போயிட்டு வந்து எனக்கு பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருப்பார். அது எவ்வளோ பெரிய கோவில், அந்த கோவிலை நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை குறை சொல்ல முடியுமா? திருச்செந்தூர் ஏதாவது ஒருத்தர் அதை பற்றி தப்பாக சொல்லிட முடியுமா? அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு பிரச்சனை வருது சார்னு சொல்கிறவரும் இருக்காருங்க. ஆனால் இளநீ ஒத்துக்காதவர் இருக்காருங்க. நல்ல பொருட்கள், வெந்தயத்தை சாப்பிட்டு எனக்கு சுகரே குறையலைன்னு சொல்கிறவர் இருக்கார். அதே மாதிரி ஆபாரம் பூ சாப்பிட்டு எனக்கு ஒன்றுமே வேலையை நடக்க மாட்டேங்குன்னு சொல்கிறவரும் இருக்கார்.
அவங்கவுங்க மன அமைப்பு, உடல்வாகு, நம்பிக்கையை பொறுத்த விஷயம். பெயர் மாற்றம் பயன் தரும். யார் என்ன வேண்டாலும் எதை வேண்டாலும் சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம விஷயங்களில் செயல்படுவோம். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.